அனல் பறக்குது, மணல் தெறிக்குது, ஏழு கடலும் கொந்தளிக்குது. எங்க கருப்பு வரத பாருங்கடா. ஜவ்வாது மணமணக்குது, நெத்தி பொட்டு ஜொலி ஜொலிக்குது. எங்க கருப்பு வரத பாருங்கடா. எரி தெறிக்குது, பொறி பறக்குது, சூறாவளியும் பணிஞ்சு சொல்லுது. எங்க கருப்பு வரத பாருங்கடா. திசைகள் எட்டும் தடுமாறிட, பஞ்சபூதங்கள் வழிகாட்டிட, எங்க கருப்பு வரத பாருங்கடா. முன்னே எங்க கருப்பு வரத பாருங்கடா. கருப்பா கருப்பு வருது பாருங்கடா.
வணக்கம் நண்பர்களே, Sitrula YouTube channel சார்பாக உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னால், 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த கீழக்குயில்குடி அய்யனார் கோயில் மற்றும் கீழக்குயில்குடி கருப்பணசாமி கோயில், அதாவது மலையடி அய்யனார் கோயில், மலையடி கருப்பணசாமி கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் பக்கம் அல்லது தேனி ரூட்டில் கூட போகலாம். எம்கே யூனிவர்சிட்டி போகிற வழியில் வந்து 1000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயில், அந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோயிலை உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்ப்போம், வாங்க போகலாம்.
குட்டவன் பொட்டு கழுவுத்தேவர் என்ற பேயாண்டித்தேவர் ஆலயம். கீழக்குயில்குடி மூன்று தேவர் வகையறாவைச் சேர்ந்த குட்டி பிச்சன் தேவர் மகன் பொட்டு கழுவத்தேவர் வகையறாவுக்கு பாத்தியப்பட்டது. கிபி 1311இல் முஸ்லீம் மாலிக் காபூர் படையெடுப்பில் நமது மண்ணை காக்க எதிர்த்து போரிட்டு வீரமரணம் அடைந்தவர் பொட்டு கழுகுத்தேவர். அவர் தான் இவர், பொட்டு கழுகுத்தேவர் தான் இவர்.
கீழக்குயில்குடி அய்யனார் கோயில் மற்றும் கருப்பசாமி கோயில். கீழக்குயில்குடி அய்யனார் கோயில் கோவில் பின்புறம் வந்து சமணர் மலை இருக்குது. கோயிலுக்கு முன்புறம் வந்து தாமரை தடாகம் இருக்குது. கோவிலுக்கு 2 வாசல். முதல் வாசல் இது. பூத கணங்கள் போல் துவார பாலகர்கள் இதில் இருக்காங்க முதல் வாசலை. ரெண்டாவது வாசலை வந்து வீரபத்திரர் போல் துவார பாலகர்கள். உட்புறம் விளக்கு தூண் இருக்குது. அதை தாண்டி உள்ளே போனமாக்க அழகிய விமானத்துடன் கூடிய சிறு மண்டபம் இருக்குது. அப்புறம் இருபுறமும் படிகள் உள்ள மண்டபத்தை அடுத்து கருவறையில் பூர்ண புஷ்ப கலையுடன் அய்யனார் கோயில் உள்ளே இருக்காங்க. கோயிலோட வெளிப்பக்கம் வந்து எடுத்த குதிரைகள் மேல் வரும் கருப்பசாமிகள் அப்படின்னு அங்கே மேலே இருக்காங்க.
அந்த கோபுரத்தில் பாருங்களேன், பூத கணங்கள், அப்புறம் மேலே வர கருப்பண சாமி வந்து நல்லா மீசை முறுக்கிக்கிட்டு நிற்கிறாரு. இதில் வந்து இது துவார பாலகர், அவரை மட்டும் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி எடுத்து பெருசாக எடுத்திருக்கேன். அந்த துவார பாலகரை ஒருத்தத்தை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது முதல் வாசலில் ஒரு பாலகரை மட்டும் ஒரு பெருசாக எடுத்திருக்கேன். இந்த போர்டில் வந்து வீரத்தேவன் நினைவு ஆலயம், கீழக்குயில்குடி 3 தேவர் வகையறாவை சேர்ந்த சின்னப்புலித்தேவர் வகையரா வீரத்தேவர் என்ற பட்டவன் சுவாமி நினைவு ஆலயம். குறிப்பு வந்து ஆங்கிலேயர் ஆட்சி முன்பு மாலிகோபுர் படையெடுப்பு காலங்களில் ஊருக்காக உயிர் தியாகம் செய்தவர். அதனால் இதை வீரத்தேவன் நினைவு ஆலயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் என்னன்னு பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ரெண்டு பக்கம் பெரிய துவாரப்பாலகர்கள் பயங்கரமாக இருக்காங்க. மேலே வந்து லக்ஷ்மி மாதிரி வச்சுருக்காங்க. ரெண்டு இது குதிரை வந்து அதுக்கு மேலே லக்ஷ்மி இருந்த மாதிரி இருக்காங்க. அங்கிட்டு கருப்பணசாமி இருக்கார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்க ஃபுல்லாகவே வந்து அந்த தெப்பக்குளம் பாருங்க. அந்த தெப்பக்குளத்துலேருந்து ஒவ்வொரு மீனும் 10 கிலோவுக்கு மேலே இருக்கும். அவ்வளோ பெரிய பெரிய மீன். அப்புறம் தாமரை இலையெல்லாம் நிறையா இருக்குது. அதுதான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்துக்கிட்டீங்க இல்லையா, நான் கோயிலுக்கு உள்ளே போயிட்டேன். கோயிலுக்கு உள்ளே போயிட்டு இந்த சிலையெல்லாம் வந்து நான் ஃபோட்டோ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். பின்னால் இருந்து பார்த்தா அவ்வளோ அருமையாக இருக்குது. அங்கே பாருங்க, கருப்பணசாமி இங்கிட்டு இருக்கார், இங்கிட்ட ஐயனார் இருக்கார். எல்லா கோபுரமும் அழகாக தெரியுது. குதிரையை பார்த்துட்டு இங்கிட்டு திரும்புகிறேன். கருப்பணசாமி கோயில் பாருங்கள். கருப்பணசாமி எவ்வளோ பிரம்மாண்டமாக முறுக்கு மீசையை பண்ணிட்டு பார்க்குறதுக்கு ஒரு ஆக்ரோஷமாக கருப்பணசாமி இருக்கான். அந்த சாமி தான் கும்பிட்டுருக்கேன். இந்த சாமியை கும்பிட்டுட்டு அடுத்து ஐயனார் சாமியை கும்பிட போகிறேன். வாங்க பார்க்கலாம். சைவ வைணவ கதைகளை கூறும் சிற்பங்கள் அழகாய் உள்ள கோபுரம். முதல் கோபுரத்தில் வந்து தசவதார காட்சிகள் இடம்பெற்றிருக்கு. அந்த கோபுரத்தை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஐயனார் கோயில் பிரகாரத்தில் உள்ள சிலைகள், கோபுரத்தில் உள்ள கதை சொல்லும் சிற்பங்கள், கோபுரம் தாங்கும் பொம்மைகள் காலத்தை சொல்கிறது. கேரளத்தினர், வட மாநிலத்தவர், நாடோடிகள் அதாவது குறவர்கள் ஆகியோர்கள் கோபுரத்தில் இருக்கிறார்கள். இப்போ பார்த்துக்கிறீங்க இல்லையா, வீரபத்ர சுவாமி, இருளப்ப சுவாமி, முனியாண்டி சாமி, சோனைச்சாமி, முத்துக்கருப்பணசாமி, பேச்சியம்மன், இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிறீங்க. அதை சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ஐயனார் கோயிலுக்கு சாமி கும்பிட போகிறேன். வாங்க போகலாம். இதே மலையடி ஐயனார் சாமி, நல்லா சாமி கும்பிட்டுக்கோங்க.
ஐயனார் சன்னதிக்குள்ளே துவார பாலகர்கள் படம் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஐயப்பன் வந்து வில்லு விடுறாரு, கற்றுக்கிறாரு. அப்புறம் வந்து இந்த புலியில் வந்து ஐயப்பன் மேலே ஏறி போகிறாரு, அந்த படத்தை பார்க்குறீங்க. அப்புறம் ஒரு முனிவர் தவம் இருக்கிற மாதிரி ஒரு மலையடி ஐயனார் கோயில், துடிப்பான சாமி அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நல்லா வேண்டிக்கங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும்.
இது பூர்ணகலா ஸ்ரீ ஐயனார் புஷ்பகலா, மலையடி ஸ்ரீ ஐயனார் கோயில் இது. அந்த பக்கம் பூர்ணகலா, அங்கிட்டு புஷ்பகலா.
இப்போ மலையடி ஐயனார் கோயில் உள்ளுக்குள்ளே இருக்கேன். அங்கே பக்கத்தில் தான் வந்து இந்த சமணர் மலை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மலையை வந்து கீழே குயில்குடி மலையை வந்து சமணர் மலைன்னு சொல்கிறாங்க. இங்கே வந்தீங்கன்னாக்க ஒரு 10 நிமிஷம் தான் மேலே ஈஸியாக ஏறிட்டு இறங்கிடலாம். ஈஸியான மலை தான். அந்த மலைத்தை இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க.
வரார் வரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே, வரி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே. வரார் வரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே, வழி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே. காட்டு வழியிலே கோட்டை வழியிலே ஆடி வராராம் கருப்பர் ஓடி வராராம். எல்லை வழியிலே இச்சமர காட்டு வழியிலே நடந்து வராராம் கருப்பர் சிரிச்சு வராராம். வரார் வரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே, வரி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே.
உத்தர பாண்டிய ராஜா, பாண்டிய ராஜா ரெண்டு பேர் இருக்காங்க. உத்தர பாண்டிய ராஜா, பாண்டிய ராஜா ரெண்டு பேர் இருக்காங்க.
இப்போ இதை பாருங்களேன். பார்க்கடல் கடைந்த காட்சி, வடவரையை மத்தாக்கி வாசுகியை நானாக்கி கடல்வனன் பண்டொரு நாள் கடல் வயிறு கலங்கினியே. இந்த பாட்டை பாடிட்டு பாருங்களேன். இந்த கோபத்தில் மோகினி வந்தால் அமுத கலசத்துடன் அந்த இதை பார்க்குறீங்க. அப்புறம் இந்த கோபுரத்தில் நரசிம்மர், உலகந்த பெருமாள், பூவரகமூர்த்தி இதெல்லாம் வந்து சிலையில் இருக்காங்க. அமரர் தொழும் திருமால் உன் செங்கமல பாதத்தின் இரண்டடியால் இருள்முடிய இப்பூ உலகை அளந்தாயே. அந்த பூ உலக மூர்த்தியை தான் இப்படி சொல்கிறாங்க அதை. அப்புறம் இந்த கோபுரத்தில் என்னங்க பட்டாபிராமனுடைய சிலையை வடிவமைச்சிருக்காங்க. ஸ்ரீராமர் முடிசூட்டலை விவரிக்கும் கம்பராமாயண பாடல். அரியணை அனுமன் தாங்க அங்கந்தன் உடைவாள் ஏந்த பரதன் வெண்குடை கவிக்க இருவரும் கவரி வீச விரைசெறி குழலி ஓங்க வெண்ணையூர் சடையன் தங்கள் மரபுலோர் கொடுக்க வாங்கி வசிட்டனை புனைந்தான் மௌலி. கம்பர் பாடியிருக்கார். அந்த கம்பராமாயண பாடலை தான் இந்த கோபுரத்தில் வடிவமைச்சிருக்காங்க. அப்புறம் கோபுரத்தில் கருப்பணசாமி கோபுரத்தில் மேற்புறம் வந்து கருப்பணசாமி, இடப்புறம் கருடாழ்வார்கள், இடதுபுறம் கருப்பர்கள், அனுமன், நடுவில் பள்ளி கொண்ட பெருமாள், இதெல்லாம் இதில் வடிவமைச்சிருக்காங்க. அதில் இது இரண்டாவது வாயில். முதல் வாயில் பார்த்தோம் இல்லையா, இது இரண்டாவது வாயில். நம்ம கோயில் முதல் வாயிலில் போயிட்டு இரண்டாவது வாயிலில் வெளியில் வந்துட்டு நம்ம மலையில் கூட ஏறலாம். அந்த மாதிரி அமைச்சிருக்காங்க இந்த கோயிலை.
கீழக்குயில்குடி மூன்று தேவர் வகையறாவைச் சேர்ந்த சின்ன புலித்தேவர் வகையறாவைச் சேர்ந்த சண்டியர் என்ற நாகன் பேயாண்டி தேவர் உபயம் இந்த ஆலயத்தின் முதல் குதிரை இதுதான். இந்த சாமியை பார்த்துட்டு அப்படியே இந்த கோயிலுக்கு மேலே போகணும். இந்த மலைக்கு மேலே இதை இந்த மலையில் தான் ஏறணும். இந்த படியாக இருக்குது பாருங்கள், அதில் தான் ஏறணும்.
வந்து பிறந்த சங்கடி கருப்ப கருப்ப நடக்கும் போசை கேட்டா எல்லையில சூடம் பத்தி எரியும். சங்கடி கருப்பம் பேர கேட்டா எல்லையில சேட்டா ஓடி ஒடியும். கருப்பு வம்சம் பரம்பரையில வந்து பிறந்த சங்கடி கருப்ப. உச்சி நேரத்துல பச்சை காட்டுல உங்களை வணங்கி அழைச்சோம். இந்த உச்சி நேரத்துல பச்சை காட்டுல கனிய பொழந்து கொடுத்தோம். எல்லையை இரவும் பகலும் காவல் காத்து உடம்பில் இறங்கி வாக்கு கொடுத்து அனைத்து வாக்கும் செய்திகள் இருந்தது சங்கிலி கருப்ப. கருப்பு வம்சம் பரம்பரையில வந்து பிறந்த சங்கடி கருப்ப. கருப்ப நடக்கும் போது கேட்டா எல்லையில சூடம் பத்தி எரியும். சங்கடி கருப்பம் பேர கேட்டா எல்லையில சேட்டா ஓடி ஒடியும். கருப்பு வம்சம் பரம்பரையில வந்து பிறந்த சங்கடி கருப்ப.
இது வந்து கருப்புசாமி கோயில், மலையடி அய்யனார் கோயில் ரெண்டுமே இதோட தான். இதே வந்து ஃபுல்லாக பாருங்க, எவ்வளோ கலை நியமிக்க அருமையாக வந்து வடிவமைச்சிருக்காங்க.
அய்யனார் கோயில் பிரகாரத்தில் உள்ள சிலைகள், கோபுரத்தில் உள்ள கதை சொல்லும் சிற்பங்கள், கோபுரம் தாங்கும் பொம்மைகள் காலத்தை சொல்கிறது. இதுதான் குளம். ஒரு 3 ஏக்கரில் குளம் இருக்குது. உள்ளுக்குள்ளே பெரிய பெரிய மீன்லாம் இருக்குது.
பாட்டியம்மா, நீங்கள் எந்த ஊர்? மீன் பெரிய பெரிய மீன் இருக்குது. அது கெளுத்தி மீன் மாதிரி இருக்கும். அவர் பெரிய கெளுத்தி மீன்.
கோட்டை வழியிலே ஆடி வராராம் கருப்பர் ஓடி வராராம். எல்லை வழியிலே இச்சமர காட்டு வழியிலே நடந்து வாராராம் கருப்பர் சிரிச்சு வராராம். வாரார் வாரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே வரி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே. வாரார் வாரார் கருப்பு.
இதே வந்து அந்த மலையடி அய்யனார் கோயில், கருப்பணசாமி கோயிலோட குளம் இதுதான். இந்த குளத்தில் நிறையா மீன் இருக்குது. அங்கேயே வந்திருக்கான். இதுதான் அந்த சாமி, இதுதான் அந்த சாமி, இதுதான் மலை, கீழக்குயில்குடி மலை இதுதான். இது மேலே ஏறிட்டு தான் வரணும். நல்லா இருந்தோம், ஒன்றும் இல்லை, ஒரு 10 நிமிஷம் மேலே இருந்தால் 10 நிமிஷத்தில் போயிட்டு வந்துடலாம். ஈஸியாக தான் இருக்குது, எல்லா பேருமே ஏறலாம்.
நீங்கள் சின்ன பிள்ளை இங்கே தான் பிறந்தீங்களா? அப்போம்போது எப்படி இருந்துச்சு இது?
சாமி காட்டு வழியிலே வழி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே.
வராண்டா வராண்டா கருப்ப எங்க வராண்டா, சங்கிலி பரம்பரையில் சங்கிலி கருப்ப வராண்டா. கொள்ளி பிசாசு கேவல் பிசாசு பிள்ளைக்கு பிள்ளைக்கு ஓடு, வேட்ட கருப்ப நீ எங்க தலை விரிச்சி ஆடு. வானம் இடி இடிக்க மேகம் கிடு கிடுங்க, ஏழு கடலை தாண்டி காக்க கருப்ப எங்க வராண்டா.
ஏழு கடல் தாண்டி ஏழு கடல் தாண்டி ஏழு மலைகள் தாண்டி வருவாரின் சாமி.
இது உங்களுக்கு ஃபுல்லாக கோயில், கோயில் குளம், இது ஃபுல்லாகவே இருக்குது. குளம் கோயிலாக இருக்குது.
வருவாரன் சாமி சூடத்தை நீ காமி சங்கிலியை கொண்டு நேரில் வருவாண்டா, வீச்சருவாயேந்தி காவல் நிற்பாண்டா. வரார் வரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே வரி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே. வாரார் வாரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே வழி மறைச்சி வரத கேளு ஈர வழியிலே.
கருப்பன் பெயரை கேட்ட அண்டமெல்லாம் மதரும் பாரு, நான் பாட்டு மோசம் கேட்டு திமிருக்கிட்டு வந்து சேரு. வாயா வாயா மீசக்கார கருப்பா, வெள்ள குதிரையில ஏறி வாயா நெருப்பா. என்ன மினுக்குது வெட்ட ரூபா, பல பழக்குது பிச்ச ரூபா, எங்களை காட்டி துபாய் வேட்ட கருப்பா.
ஜவ்வாது வாசக்கார 18ஆம் படி கருப்பரே, சந்தன வாசக்கார கருமலையாம் கருப்பரே, சராய வாசக்கார எங்க கோட்டை கருப்பரே, சாம்ராணி வாசக்கார எங்க சங்கிலி கருப்பரே. ஜவ்வாது வாசக்கார 18ஆம் படி கருப்பரே, சந்தன வாசக்கார கருமலையாம் கருப்பரே, சராய வாசக்கார எங்க கோட்டை கருப்பரே, சாம்ராணி வாசக்கார எங்க சங்கிலி கருப்பரே. ஜிங்கு ஜிங்குவன ஆடிக்கிட்டு மாடசாமி கருப்பரப்பா, எல்லை கோவில் பூஜைக்கு தான் விரைவிலையும் வாருமப்பா. ஆணி வச்ச பாத குருடு அழுத்தி அழுத்தி மிதிச்சுக்கிட்டு தீ பந்தம் இரண்டு கையில் தூக்கி நீயும் வாருமப்பா. திண்டகத்தம் திண்டகத்தம் திண்டக திண்டக தாளமிட்டு.
கோயில் எதிர்த்த மாதிரி குளம் இருக்கு இல்லையா? அந்த குளத்தை சுற்றி வர எப்படின்னாக்க நல்ல பெரிய பெரிய ஆலமரங்கள்லாம் இருக்குது. நம்ம ஃபேமிலியோடு போய் சாமி கும்பிட்டு மலைக்கு மேலேயுமே உட்காந்து படுத்துட்டு வரலாம். இங்கே கீழேயுமே வந்து நல்லா விரித்து நல்லா படுக்கலாம். அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் இந்த இடம் இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் ஒரு நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரலாம். பாருங்கள் இந்த இடத்த எவ்வளோ அழகாக இருக்குது. வேர்கள்லாம் பாருங்களேன், அப்படி அருமையான வேர். உண்மைக்கு சூப்பரான பிளேஸு மதுரையில் இருக்குது. மதுரை மக்கள் வந்து பாருங்கள்.
இங்கே ஒரு நாடக மேடையை அமைச்சிருக்காங்க. கீழக்குயில்குடி பொதுமக்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு நாடக மேடை அமைச்சிருக்காங்க. அந்த நாடக மேடையோட பேர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் நாடக மேடை அப்படின்னு போட்டிருக்காங்க.
சபரி கருப்பண்ணுங்கே மலையை தாண்டி வாராண்டா, உடம்பெல்லாம் சந்தனமா வீசுதுங்கே வாசமா, கருப்பன் சீரும் ஓசை எட்டு திசை தூரமா. வாரார் வாரார் கருப்பு சாமி காட்டு வழியிலே.
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா கீழக்குயில்குடி, மதுரை பக்கத்தில், மதுரையில் தான். மதுரையில் உள்ள கீழக்குயில்குடி இருக்குது. அந்த கீழக்குயில்குடியில் வந்து ஒரு சமணர் குகை கோயில் ஒன்று இருக்குது. இது மலையில் மேலே ஏறி போனோமாக்க ஒரு சமணர் குகை இருக்குது. அது மேலே மரங்களாக இருக்குது. ஒரு 5-6 மரம் இருக்குது. உச்சியில் உட்காந்துட்டு வரலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. இது வந்து தெப்பக்குளம், இது ஒரு குளம். இந்த கோயில் இருக்கு இல்லையா, இந்த கோயிலே வந்து மலையடி ஐயனார் கோயில், மலையடி கருப்பணசாமி கோயில், அந்த மாதிரி ஒரு பிரசித்தி பெற்ற இந்த கோயில். அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து இந்த தெப்பக்குளங்களில் உட்காந்துட்டு உங்களோட நான் பேசிக்கிருக்கேன். ஒன்று ஒரு அருமையான பிளேஸ். இப்போ மதுரையில் உள்ள மக்கள் வந்து குடும்பத்தோடயே நீங்கள் வரலாம். ஒரு சாப்பாடை கட்டி வந்தீங்கன்னாக்க சாமி கும்பிட்டு இந்த மலை மேலே ஏறிட்டு திருப்பி கீழே வந்துட்டு ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நல்ல ஒரு இடம்னா தான். நல்லா பூரா நிறைய மரங்கள்லாம் இருக்குது. மரத்தில் கீழே விரித்து படுத்துடலாம், நல்லாவே இருக்குது. அதனால் இங்கே வரக்கூடிய நண்பர்கள் இருந்தீங்கன்னா கீழக்குயில்குடி வாங்க, நல்லாவே இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்க. சார் நண்பர்களே, இதுவரை நம்ம வீடியோ பார்த்த நண்பர்களுக்கு நன்றி, வணக்கம். மறந்துடாமல் நம்ம சேனல் சிற்றுலாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அதிக நபர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும் என்ற அடிப்படையில் நீங்கள் நிறையா உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் குரூப்புக்கு இந்த வீடியோ நிறையா பேருக்கு அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக நல்லாயிருக்கும் இந்த வீடியோ. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
கருப்பு வருது பாருங்கடா, நாதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, நாதிர வருது பாருங்கடா, கருப்பு வருது பாருங்கடா, முன்ன திமிரி வருது பாருங்கடா.
கண்ணும் ரெண்டும் உருட்டிக்கிட்டு, கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு, நெஞ்சா தூக்கி நிமித்திக்கிட்டு, மண்ணை ஓங்கி மிதிச்சுக்கிட்டு, முன்னும் பின்னும் பார்த்துக்கிட்டு, மலை காட்டு வழியில என் கருப்ப இறங்கி வாரான். அந்த காடு மலை கலங்கி நிக்க ஆவேசமா வாரான். அந்த கருத்த கொகையில என் கருப்ப இருக்கிறான். நாளைக்கும் குரலுக்கு அவன் இறங்க மறுக்கிறான்.